இங்க பாருங்க வேணு, உங்க கம்பெனிக்குன்னு ஒரு பிராண்ட் நேம் இருக்கு. அதை நம்பி தான் உங்களுக்கு இந்த ஆர்டரே கொடுத்தோம். ஆனா இவ்வளவு பெரிய ஆர்டரை உங்களால மேனேஜ் பண்ண முடியாதுன்னு நல்லாவே தெரியுதே.
இப்போ எதுக்கு சார் உங்களுக்கு அந்த டவுட்டு? நாங்கள் எந்த பிரச்சனையும் இல்லாமல் ஆர்டர் டெலிவரி பண்ணிடுவோம் சார்.
டெலிவரி பண்றவங்க இன்னும் ஏன் சார் ப்ரொடக்ஷன் ஆரம்பிக்காம இருக்கீங்க? அப்படின்னா அதுக்கான இன்வெஸ்ட்மெண்ட் உங்ககிட்ட இல்லைன்னு தானே அர்த்தம். சொல்லுங்க சார், அதானே உண்மை?
இங்கே பாருங்க, இதுக்கு தேவையான இன்வெஸ்ட்மெண்ட் சோர்ஸை நான் ரெடி பண்ணிட்டேன். பணம் வந்த உடனே ப்ரொடக்ஷன் ஆரம்பிச்சிருவோம். போதுமா?
ஓ, இப்ப கூட நீங்க சோர்ஸ் தான் ரெடி பண்றீங்க, இன்வெஸ்ட்மெண்ட் ரெடி பண்ணல, அப்படிதானே? இதெல்லாம் வேஸ்ட் ஆஃப் டைம். கடைசி நேரத்துல வந்து நீங்க முடியாதுன்னு சொல்றதுக்கு முன்னாடி நாங்களே ஆர்டர் வாபஸ் வாங்குறது எவ்வளவோ பெட்டர்.
ஏங்க, நான் சொல்றது உங்களுக்கு புரியவே இல்லையா? முடியாதுன்னு தெரிஞ்சிருந்தா நான் இந்த ஆர்டருக்கே ஒத்துருக்க மாட்டேன்ல. அந்த அளவுக்கு பிஸ்னஸ் தெரியாதவன் இல்லைண்ணா. தயவு செஞ்சு என்னை நம்புங்க. எந்த ஒரு டிலேவும் இல்லாமல் நீங்கள் கேட்ட சரக்கை உங்களுக்கு டெலிவரி பண்ணுவோம். ப்ளீஸ் என்ன நம்புங்க.
சரி ஓகே வேணு, நீங்க இவ்வளோ தூரம் சொல்றதுனால நாங்க உங்களை நம்புறோம். ஆனா ஒரு கண்டிஷன், நீங்க டெலிவரி பண்றதா சொன்ன அந்த 3 கோடி ரூபாய் சரக்கையும் ஒரே இன்ஸ்டால்மெண்ட்ல கொடுக்கணும். 50 லட்சத்துக்கு அடுத்த ஒரு ஆர்டரை டெலிவரி பண்றதெல்லாம் வேலைக்கே ஆகாது. உங்களுக்கு இந்த ஆர்டர் வேணும்னா மொத்தமா முடிச்சு கொடுத்துருங்க. அப்படி நீங்க கொடுத்தாதான் நாங்க ரிலீஸ் பண்ண வேண்டிய 30 லட்சத்தையும் கொடுக்க முடியும்.
என்னங்க சொல்கிறீங்க? 30 லட்ச ரூபாவும் அந்த கன்சைன்மெண்ட்டுக்கான காசு தானேங்க. மொத்தமாக முடிச்சு தந்தாதானா எப்படிங்க அது?
பாத்தீங்களா, 30 லட்சம் ரூபாய் ஷார்ட்டேஜை உங்களால சமாளிக்க முடியாதப்ப எப்படி உங்களால 3 கோடி ரூபாய் ஆர்டரை முடிக்க முடியும்? இப்போவும் சொல்றோம், நீங்க மீதி இருக்கிற 2.5 கோடி ரூபாய் ஆர்டரையும் மொத்தமா டெலிவரி பண்ணிட்டீங்கன்னா எந்த பிரச்சனையும் இல்லை. உங்களுக்கு வர வேண்டிய அமௌண்ட்டும் கரெக்டாக வந்துடும். அப்படி இல்லைன்னா ஆர்டரை கேன்சல் பண்ணிக்கலாம். இதுதான் எங்க முடிவு. உங்களுக்கு இன்னும் 2 மணி நேரம் டைம் தரோம். என்ன பண்ண போறீங்கன்னு நீங்களே சொல்லுங்க. நாங்க கிளம்புறோம்.
சார் என்ன வேணும்? மொத்த ஆர்டரையும் ஒரேடியாக முடிச்சு தர சொல்கிறாங்க. இதில் தர வேண்டிய 30 லட்சத்தையும் ஹோல்ட் பண்ணி வைக்கிறாங்க.
வேற வழியே இல்லை மாமா. நம்ம எப்படியாச்சும் பணத்தை புரட்டி மொத்தத்தையும் முடிச்சு கொடுத்தாதான் உண்டு. இல்லைனா இந்த ஆர்டர் நம்ம கையை விட்டு போயிடும். முதல்ல வீட்டுக்கு போய் ப்ரொடக்ஷனுக்கு தேவையான பணத்தை ரெடி பண்ணுவோம். அதான் பவிக்கிட்ட நகை இருக்குல்ல, பார்த்துக்கலாம். வாங்க மாமா.